நமது சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில தேதி செப்டம்பர் 16 2024, வளர்பிறை திரையோதசி சுப முகூர்த்த தினம். MS Subbulakshmi அவர்களின் பிறந்த நாள். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகுகாலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கே. பரிகாரம் தயிர். மேஷம், எதிர்காலம் குறித்த ஆழ்ந்த சிந்தனைகள் காணப்படுகிறது. பிரியமானவர்களின் நேசக்கரம் நீட்டுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். உத்தியோகத்தில் பணிச்சுமைகள் கூடும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையின் நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதுடன் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவிகளை பெறுவீர்கள். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். முருகப்பெருமானை வழிபடுவது நன்மைகளை தரும். ரிஷபம், மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் காணப்படுகிறது. வாக்கு சாதுரியம் ஏற்படும். எதிர்பார்த்தது தானாகவே நடக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். தாயின் அன்பும் ஆதரவும் பெறுவீர்கள். தாயாரின் தேவைகளை மகிழ்ச்சியோடு நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுகளுக்கு வாய்ப்புண்டு. குடும்ப விஷயமாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சகோதரர்களுடன் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. மிதுனம், குடும்பத்தில் முக்கிய காரியங்கள் இனிதே நடைபெறும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். கடன் பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரத்தில் செழிப்படையும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். வாழ்க்கை துணைவர் கேட்டதை வாங்கி தந்து மகிழ்விப்பீர்கள். உறவினர்களின் மூலம் சுப நிகழ்ச்சிகள் ஒன்று ஏற்பாடாகும். சிலருக்கு வீண் அலைச்சலும் உடல் அசதியும் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் சோர்வு நீங்கி உற்சாகம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று விநாயகரை வழிபடுவது நற்பலன்களை அதிகரிக்கும். கடகம், குடும்பத்தில் சலசலப்புகள் மறையும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். உணவு கட்டுப்பாடு அவசியம். உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படும். மனதில் இனம் தெரியாத சோர்வுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணைவரின் வழியில் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகலாம். ஆனால் நண்பர்கள் உங்களின் தேவைகளை அறிந்து உதவி செய்வார்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் சில சிரமங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவது நன்மைகளை தரும். சிம்மம், பிடிவாத போக்கை கொஞ்சம் தளர்த்திக் கொள்ளுங்கள். நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்பு நீங்கும். ஆன்மீகத்தில் எண்ணம் மேலோங்கும். தொழில் வியாபாரம் சிறக்கும். தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளை பெறுவீர்கள். வாழ்க்கை துணைவர் உங்களின் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பை தருவார். அவர் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். தந்தையுடனும் தந்தை வழி உறவினர்களுடனும் வீண் விவாதம் செய்வதை தவிர்த்திருங்கள். அரசு பணியில் இருப்பவர்கள் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பதற்றத்தை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகவே காணப்படும். அம்பிகையின் வழிபாடு நன்மைகளை தரும். கன்னி, குடும்பத்தில் மங்கள நிகழ்வு உண்டாகும். புதிய முயற்சிகள் பலிதமாகும். பழைய வீட்டை சீரமைக்க முடியும். உத்தியோகத்தில் பல சலுகைகளை பெறுவீர்கள். சகோதரர்களின் வகையில் தேவைகள் நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகளை பெறுவீர்கள். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களோடு பேசும்பொழுது பொறுமை அவசியம். இன்று நீங்கள் தொடங்கும் காரியங்கள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. விநாயகர் வழிபாடு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். விலகி நின்றவர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும்.
திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகளை தவிர்த்திடுங்கள். கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மற்றவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளை பெறுவீர்கள். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். நரசிம்மரின் சகம். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். முடிய வேண்டிய காரியங்கள் இழுபறியாக இருக்கும். யாரையும் நம்பி உறுதிமொழியை தர வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாள். தந்தை வழியில் ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். வாழ்க்கை துணைவரால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரம் சுமாராகவே காணப்படுகிறது. திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். தியானத்தால் மன அமைதி பெறுவீர்கள். சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பொருள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சகோதரர்களால் ஏற்படும் காரியங்கள் அனுகூலமாகும். வீட்டு பராமரிப்பு பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்கள். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் கூடுதலாகும். மகரம். குடும்பத்தில் ஆதரவு பெருகும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உறவினர்கள் அன்பு தொல்லை இருக்கும். தொழில் வியாபாரம் புதிய பாதையில் செல்லும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு திடீர் பணவரவிற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் சாதகமானதாக முடியும். வெளியில் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். மற்றவர்களோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். எதிரிகளின் வகையில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைப்பதுடன் செலவுகளும் அதிகரிக்கும். பைரவர் வழிபாடு நன்மைகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மனதில் தெளிவு பிறக்கும். பெற்றோரிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு நிலை காணப்படுகிறது. புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு குடும்பம் தொடர்பான பணிகளுக்காக சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். சிலருக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிற்பகலுக்கு மேல் உணவு விஷயத்தில் கவனமாக இருங்கள். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகவே காணப்படுகிறது. சிவபெருமானை வழிபடுவது நன்று. மீனம். குடும்ப செல்வாக்கு உயரும். விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் சாதிப்பீர்கள். மன உறுதியோடு செயல்படுங்கள். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணைவரால் மகிழ்ச்சி உண்டாகும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்களால் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும்.